வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் எதுன்னா, திருச்சியிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஊட்டத்தூர் என்கின்ற அழகான கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி உடனுறை சுத்த ரத்னேஸ்வரர் திருத்தலத்தை தான். இந்த கோயில் காலையில் ஏழுலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. மத்தியானத்துக்கு மேலே நாலுலேருந்து எட்டு வரைக்கும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த திருத்தலத்தின் தனிச்சிறப்பு இங்கு அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய பஞ்சநதன நடராஜர், அவருக்கு அபிஷேகம்னு பார்த்தீங்கன்னா பத்து டு பதினொன்று. இந்த திருத்தலம் முற்கால சோழர்களால் கட்டமைக்கப்பட்டது. பிற்காலத்தில் ராஜராஜ சோழன் இந்த திருத்தலத்துக்கு அருகிலுள்ள சோழீஸ்வரரை தரிசனம் செய்யும் பொழுது இந்த திருத்தலத்தின் திருப்பணியையும் அவர் செஞ்சிருக்காருன்னு இந்த போர்டில் பெரிய வரலாறே இருக்குது. எனினும் நான் இந்த முறை உங்களுக்கு சொல்ல போகிறது என்னோட அனுபவத்தையும் இந்த கோயிலுடைய ஒரு மிகப்பெரிய தனிச்சிறப்பை பற்றியும் தான். இந்த கோயிலுக்கு இதோட நான் மூணாவது முறை வந்திருக்கேன். இந்த மூன்று முறையும் எதுக்காக வருவேன்னா, லாங்காக நான் ட்ராவல் பண்ணும்போது என் கால் வந்து வீங்கும். அந்த வீக்கம் வந்துச்சுன்னா நேராக இந்த கோயிலுக்கு வந்து இங்குள்ள நீரை எடுத்துகிட்டு போய் வீட்டில் கண்டினியூவாக சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு சதவீதம் எனது கால் வீக்கம் அப்படியே குறைஞ்சி போயிடும் பார்த்துக்கோங்க. அந்த அளவு இங்கே இருக்கக்கூடிய அபிஷேக நீருக்கு அலாதியான ஆற்றல் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, சிறுநீரக பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அழகான திருத்தலம் இது. அதை பற்றின தகவலை இப்போ கேளுங்க.
ஆ சொல்.
சிறுநீரக கோளாறுகளை குணப்படுத்தும் திருத்தலம். ஆசிய கண்டத்திலேயே அபூர்வ நடராஜர். சிறுநீரக கோளாறுகளை குணப்படுத்தும், சிறுநீரக நோய்களை தீர்க்கும் இங்குள்ள நடராஜ பெருமான் மூலிகைகளால் ஆனவர். இவருக்கு அபிஷேகம் செய்த நீரை பருகினால் சிறுநீரக நோய்கள் தீரும். ஒரு கிலோ வெட்டிவேரினை வாங்கி நாற்பத்தெட்டு துண்டுகளாக மாலை கட்டி நடராஜருக்கு செலுத்தி அர்ச்சனை செய்து பின்னர் அந்த வெட்டிவேரினை நாற்பத்தெட்டு நாட்கள் இரவு ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் உட்கொண்டு வந்தால் சிறுநீரக நோய் தீர்ந்து விடுகிறதாம். சிறுநீரக நோய் உள்ளவர்கள் நிறைய பேர் வந்து தரிசித்து போகிறார்கள். ஊர் பொதுமக்களும் கோயில் குருக்களும் இதை கூறுகிறார்கள். இப்படி சிறப்பு பெற்ற பழங்கால வரலாற்று சிறப்புமிக்க ஊட்டத்தூர் சுத்த ரத்னேஸ்வரர் திருக்கோயில் ராஜராஜ சோழ மன்னனால் கட்டப்பட்டது. முற்காலத்தில் ஊட்டத்தூர் உற்ற ஊற்றத்தூர் என கல்வெட்டில் குறிக்கப்பட்ட இவ்வூர். அதுக்கப்புறம் என்ன எழுதிருக்காங்கன்னு தெரியலையே. இல்லை, இதெல்லாம் வேணாம். சிறப்பு.
உலகில் உள்ள அனைத்து தீர்த்தங்களையும் பிரம்மா ஊட்டத்தூருக்கு கொண்டு வந்து பிரம்ம தீர்த்தத்தில் சேர்த்துள்ளார் என்றால் இதனால் இந்த தீர்த்தம் எப்படி சிறப்பு பெற்றுள்ளது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியுது. ராஜராஜ சோழனால் உடல் நலம் இல்லாமல் ராஜராஜ சோழன் உடல் நலம் இல்லாமல் இருந்தபோது ஊட்டத்தூர் வந்து பிரம்ம தீர்த்தத்தை உடலில் தெளித்து இறைவனை வழிபட்டு குணமடைந்து ஆயுட்காலம் நீடிக்க பெற்றார் என்று கர்ண பரம்பரை கதைகள் மூலம் அறிய முடிகிறது.
முதல் முறை போகும் பொழுது இந்த கோயில் அவ்வளோ பிரசித்தி பெற்று இருக்கலை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் சன்னிதானத்தில் சுவாமிக்கு முன்னாடி ஒரு பெரிய கிணறு இருக்கும். கிணத்துலேருந்து ஒரு வாளியை நம்ம போட்டு தண்ணீர் இறைச்சி எடுத்துகிட்டு வருவோம். ரெண்டாவது முறை போகும் பொழுது கொஞ்சம் மோட்ரு போட்டிருந்தாங்க, சுவிட்சு போட்டு தண்ணியை எடுக்கிற மாதிரி. மூணாவது முறை இப்போ நான் போகும் பொழுது அந்த தண்ணியை அப்படியே இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து அங்கேருந்து நம்ம எடுக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அந்தளவு இந்த கோயில் முன்னேறிடுச்சு. கோயிலுடைய முதல் பிரகாரத்தை நம்ம சுற்றி வரும்பொழுது அகிலாண்டேஸ்வரியுடைய திருச்சந்நிதி இருக்கும். இந்த கோயில் இப்போ புனரமைப்பில் இருக்கிறதுனால பெருசாக நம்மளால் வீடியோ எடுக்க முடியலை. இப்போது ரொம்ப அழகாக மிளிருது. ஆனால் நான் மொத மொத போகும்பொழுது அந்த பழமை மாறாமல் இருக்கக்கூடிய அழகு தனித்துவமாகவும் இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய கோயில் குருக்கள் மட்டும்தான் கோயிலில் இருப்பார். அப்போது நிறைய சுவாமியை பற்றின தகவலை அவர் நமக்கு சொல்லுவார். நிறைய மந்திரங்களை அவர் ஜெபிக்கிறதை நம்ம கேட்கும் பொழுது ரொம்ப மனதுக்கு நிறைவாக இருக்கும். அப்பேற்பட்ட அழகான திருத்தலம் ரொம்ப சுத்தமாக இருந்தது. முதல் முறை நான் போகும்போது சுத்தமாக இருந்தது, இப்பயுமே அப்படி தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம சுவாமி சன்னிதானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரகாரம். இந்த திருத்தலத்தில் என்னோடய அனுபவம் எப்படின்னா, நான் இந்த வெட்டி வேறு அதெல்லாம் பயன்படுத்தலை. எனக்கு இந்த கல் அதெல்லாம் விட சுவாமியை நினச்சங்க நம்ம விண்ணப்பிக்கிறோம். அந்த விண்ணப்பத்தை அவர் செவிமெடுக்கிறாரு. நம்ம இந்த தண்ணியை நம்பி குடிப்போம், சரியாகும்னு நினப்பேன். நம்ம எடுத்துகிட்டு வர்ற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இருக்காது, கெட்டு போயிடும். அதனால் சீக்கிரமாக நான் தண்ணியை குடிச்சிருவேன். இப்போ உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அவங்களே எழுநூற்றம்பது ரூபா கட்டுனா வெட்டி வேறு மாலை கொடுக்குறாங்க. நேர சுவாமிக்கு நீங்கள் சாத்திட்டு முன்னாடி சொன்ன மாதிரி வெட்டி வேரை பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சிறுநீரக பிரச்சனை தீரும். நம்பிக்கை என்கின்ற மிகப்பெரிய ஒரு மலரை இறைவனிடம் சமர்ப்பித்து இந்த திருத்தலத்துக்கு வந்து பாருங்கள், உங்களுடைய சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நோய் தீரும். எல்லாம் இறைவனின் பேரருள் பெரும் கருணை. மீண்டும் அடுத்த திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.